Good morning to all. Welcome to your Vetri IAS Academy. இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்திய ரயில்வேயில் 5810 காலி இடங்கள் என்ன செஞ்சுருக்காங்க போட்டிருந்தாங்க. டிகிரி முடித்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லி போட்டிருந்தேன். இதை அப்ளை பண்ணுறதுக்கு டேட் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ டேட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியான தகவல்களை வந்து பார்க்கலாம். நம்ம RRB station master and train manager recruitment 2025 மத்திய அரசில் வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அறிவிக்கப்பட்டது தான் இது. குறிப்பாக நம்மளோட ரயில்வேயில் RRB வந்துட்டு இந்த பிரம்மாண்ட அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கு. மொத்தம் வந்துட்டு 5810 காலி இடங்கள் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துப்பட்டிருக்காங்க. இதில் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பை முடித்தவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் உயர் பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொன்னாங்க. இதற்கான கடைசி தேதி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னு சொன்னால் இந்த டேட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தான் மறுபடியும் ஒரு தடவை இந்த பணியிட விவரங்களை பற்றி பார்த்துடலாம். ரயில்வேயில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் இந்த அறிவிப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. என்னென்ன பதவிகள் அப்படின்னு சொன்னால், கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் இந்த பதவிக்கு 3423 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று, சரக்கு ரயில்களில் நிர்வகிக்கும் இந்த பணிக்கு அதிகமான பவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் மாஸ்டர் பணிக்கு 615 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கு அடுத்தது ஜூனியர் அக்கௌண்டன்ட் அசிஸ்டன்ட் பதவிக்கு 921 இடங்களும், சீனியர் கிளார்க் மற்றும் டைபிஸ்ட் பதவிக்கு 638 இடங்களும், டிக்கெட் சூப்பர்வைசர் பதவிக்கு 161 இடங்களும், டிராஃபிக் அசிஸ்டன்ட் பதவிக்கு 59 பணியிடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு எவ்வளவுனா, இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பை என்ன செஞ்சிருக்கணும், படிச்சிருந்தால் போதும். பொறியியல், மருத்துவம், கலை மற்றும் அறிவியல் என எந்த டிகிரியில் வேணாலும் நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், டிகிரி அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது. நம்மளோட வயது வரம்பை பொறுத்தளவுக்கு 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 33 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்கணும். இதே இது SC ST பிரிவினராக இருந்தாங்கன்னா ஒரு 5 ஆண்டுகளும், OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 ஆண்டுகளும் வயது வரம்பில் வந்துட்டு தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விவரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அரசின் 7வது ஊதிய குழுவினுடைய பரிந்துரைப்படி மிகச்சிறந்த சம்பளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. அடிப்படை சம்பளமே மாதம் 35,400 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதர பணிகளான கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் மற்றும் கிளார்க் பணிகளுக்கும் அடிப்படை சம்பளம் மாதம் 29,200 ரூபாய் இதிலிருந்து கொடுக்கப்படுறாங்க. இதற்கடுத்த விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தேர்வு முறை அப்படின்னு சொன்னால், முதல் கட்ட தேர்வாக விண்ணப்பங்களை தேர்வு செய்ய கணினி வழி தேர்வு, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து நடத்தப்படும். இது 2 கட்டங்களாக நம்மளுக்கு நடைபெறும். முதல் கட்ட தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் தான் இரண்டாம் கட்ட தேர்வில் என்ன செய்வாங்க, அழைக்கப்படுவாங்க. அதுக்கு பின்னாடி தட்டச்சு தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இது ரெண்டுமே நடக்கும். விண்ணப்ப கட்டணம் மற்றும் கடைசி தேதி அப்படின்னு சொல்லப்போனால் நம்மளுக்கு அதாவது OBC கேட்டகரிக்கு